Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
ஃப்ரீயா இஞ்சி tea கொடு. போதையில் தகராறு செய்த இளைஞர்கள் tea கிளாஸை உடைத்து பல்பு வாங்கிய சம்பவம். tollgate tea கடையில் நடந்த விபரீதம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தேசிய நெடுஞ்சாலையின் சுங்கச்சாவடியில் இரவு நேரங்களிலும் tea கடைகள் இயங்கும். அந்த வகையில் கடந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி நள்ளிரவில் இயங்கிய tea கடைக்கு இரண்டு இளைஞர்கள் வந்தனர். தலைக்கேறிய கஞ்சா போதையில் இருந்ததாக கூறப்படும் இரண்டு இளைஞர்களில் டி ஷர்ட் அணிந்து வந்த ஒருவர் காசு கொடுக்காமல் இஞ்சி tea கொடுக்குமாறு tea மாஸ்டரிடம் ஆபாச வார்த்தையில் தகராறு செய்துள்ளார். இதையடுத்து கடையில் இருந்த tea மாஸ்டரும் காசு வாங்காமலேயே இஞ்சி tea போட்டு இளைஞரிடம் கொடுத்துள்ளார். ஆனால் அதனை வாங்கிய கஞ்சா ஆசாமி டீயுடன் இருந்த கண்ணாடி கிளாஸை எடுத்து கீழே போட்டு உடைத்துள்ளார். அதேபோல் அவருடன் வந்த மற்றொரு இளைஞர் காசு கொடுக்காமல் தான் வாங்கி வந்த பூஸ்ட் பாக்கெட்டை tea மாஸ்டரிடம் கொடுத்து பாலில் பூஸ்ட் போட்டு கொடுக்குமாறு கூறி தகராறு செய்துள்ளார். பணம் கொடுக்காமல் இரண்டு இளைஞர்களும் இஞ்சி tea பூஸ்ட் கேட்டு tea மாஸ்டரிடம் தகராறு செய்த நிலையில் போதையில் கண்ணாடி கிளாஸை உடைத்து தகராறில் ஈடுபட்டதால் அவரிடம் tea கடையில் இருந்தவர்கள் வாக்குவாதம் செய்துள்ளனர். இது தொடர்பான cctv காட்சிகள் தற்போது வெளியாகி வைரலாகி வருகிறது. அதில் போதையில் தகராறு செய்யும் இளைஞர் ஒருவர் ஆத்திரத்தில் tea கிளாஸை கீழே போட்டு உடைக்கிறார். அப்போது கிளாஸில் இருந்த சூடான tea இளைஞர் தலையின் மீதே ஊற்றுவது cctv காட்சிகள் மூலம் தெரிய வருகிறது. தொடர்ந்து உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடியில் நாளுக்கு நாள் கஞ்சா போதையில் இளைஞர்கள் வந்து அட்ராசிட்டி செய்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனிடையே போதையில் இரண்டு இளைஞர்கள் tea கடையில் தகராறு செய்தது குறித்து உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் போலீசார் வருவதற்குள் இளைஞர்கள் இருவரும் மாயமாகிவிட்டதால் உளுந்தூர்பேட்டை போலீசார் அவர்கள் இருவரையும் தீவிரமாக தேடி வருகின்றனர். அத்துடன் இனி இது போன்ற இரவு நேரங்களில் கடைகளில் போதையில் வந்து மிரட்டினால் காவல்துறைக்கு உடனடியாக தகவல் கொடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடி tea கடையில் கஞ்சா போதையில் இளைஞர்கள் தகராறு செய்ததாக கூறப்படும் சம்பவம்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.